சரியில்லாமல் போகுது அடிக்கடி அப்படின்னு ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்கான். அப்படி ஒன்றுமே இல்லைன்னு மேலேருந்து உத்தரவாயிருக்கு. இப்போவுமே சரியாக்கிறவனே, ஏன் கவலைப்படுற? கால் வந்துட்டு வா.
பக்தர்கள் அமைதியாக இருங்க, சாமி சொல்றதை கேளுங்க.
மற்றவங்க பேசுங்க, பக்தர்கள் மட்டும் அறிவு அமைதியாக. சிங்காரா வேலா சிவசண்முகனே சுகுமாரா. முருகப்பெருமான் வராரு உன் வீட்டுக்கு. நீ அனந்த நாராயணனை கும்பிடுத, ஆனால் வீட்டுக்குள்ளே முருகன் வராரு. கொஞ்சம் விலகிருங்க, பக்கத்தில் வா. கத்தியை தீட்டாதே. இடது கைட்டிடும், கத்தி எடுமையா, அங்கே தான் இருக்குது, தேடும். இந்தா ஒன்றும் இல்லை, அப்படி இப்படி கையை வை. என்னைய மட்டும் நினச்சிக்கா மனசுக்குள்ள. குடி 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 குடி, கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு சரக்கு வச்சு கும்பிடுறது மாதிரி முனீஸ்வரனுக்கு சரக்கு வச்சு கும்பிடுவாங்களா? கும்பிடுவாங்களா? இவளுடைய மனநிலைகளில் ஒரு பயமும் ஒரு அதிர்ச்சியும் இருக்குது. அது ஒரு ஆவி ஆன்மா சம்பந்தமான அதிர்ச்சி. அதனால் உனக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரவில்லை. நீ ஏன் உன் மனத்தை குழப்பிக்கிட்டு தெளிவில்லாமல் பயந்துக்கிட்டு இருக்க? அதை இன்னையிலேருந்து நிப்பாட்டியாச்சு, நம்ம தைரியமாக இருக்கலாம். வீட்டுக்குள்ளே யாரோ நடக்காங்கங்கிறது மாதிரி ஒரு ஃபீலிங் உன் மண்டையில் ஓடுது. சிதாகாசத்தில் இருக்குது. பெடதியில் போய் ஏறி உட்காந்துக்கிடுச்சு. போகும்பொழுது யாரோ நம்மளை தொடர்ந்து வராங்களோ, வீட்டுக்குள்ளே தெரியுதோ அப்படிங்கிற உணர்வெல்லாம் உன் உள்ளத்தில் ஓடுது. உண்மையா? கால் வந்துட்டு வா. ஒன்றும் இல்லைடா, ஏன்டா இப்படிலாம் பயப்படுறீங்க? வாங்க. இந்தா, இனிமேல் அந்த மன அதிர்ச்சி இருக்காது. உன் கண்ணுக்கு எந்த தீய சக்தியும் தெரியாது. நல்லா இருக்கு. இந்தாப்பா, ஸ்டேட் ஃபஸ்ட்டும் வாங்குவேன், அரசு உத்தியோகத்துக்கும் போவேன். வா, அவ்வளோ வர சொல்லு. உனக்கு கொடுத்தாச்சுலா? எல்லாம் உனக்கே தர முடியுமா? உனக்கு என்ன வேணும்? பிஸ்னஸ் பாப்பா நல்லா இருக்கும். அப்புறம் சொன்ன வாக்கை இப்போ விளக்கமாக சொல்லியிருக்கேன், போயிட்டோம், நல்லா இருங்க. கணையாளி தந்த மகன் வீட்டு பக்கம் ஆஞ்சநேயர் இருக்காரா? ம், ஆறு மாதம் கழித்து செய்வோம். ஆஞ்சநேயர் எங்கே இருக்கார்? ஆஞ்சநேயர் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு வெற்றிலையால் மாலை போட்டு கும்பிட்டுக்கா. போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கல்யாணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? யாருக்குடா கல்யாணம்? பையனுக்கு. உங்கள் வீட்டில் யாருக்குடா? உனக்கு தான். நெஞ்சமே உனக்கு தான். உங்களுக்கு சபாஷ்.
பையன் வேலைக்கு போக மாட்டேங்கிறா, கல்யாணம்
எனக்கு எந்த கதையும் வேண்டாம், நீங்கள் காலில் மட்டும்தான் அப்படின்னு சொல்லணும். நீங்கள் சொல்லுறதா இருந்தால் தான் உங்களுக்கு ஒரு டேப் ரெக்கார்டு எடுத்து வந்துடுவேனே, பிரச்சனை இல்லாமல் சொல்லிட்டு போங்கப்பா. நான் சாப்பிடுவேன், தூங்குவேன், அப்படி தான் இருப்பேன். முடிஞ்சால் நீங்கள் உழைச்சி போடுங்க, இல்லைன்னா உங்கள் வீட்டை விட்டு நான் வெளியில் போய் எங்கேயா இருந்துக்கிட்டேன். அப்படி தான் அவனுடைய நேரம். புரியுதா? ஏற்கனவே ஓராண்டு காலமாக இதுதான் நடக்கு. அதுக்கு முன்னால் இருந்த மனநிலைகள் வேறு, இப்போ இருக்கிற மனநிலை வேறு. அப்போ எதனால் இது பாதிக்கப்பட்டுச்சுன்னு கேட்டேன். சொல்லிடவா? சொல்லிடணுமா? பொம்பளையால் பாதிக்கப்பட்டுச்சுன்னா நீ என்ன செஞ்சிருவ? என்ன கால் வந்துட்டு வா. காயா இது பழமா? இப்போ ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June மாதத்தில் அவன் வேலைக்கு போவான். அதுக்கு பிறகு தான் கல்யாண விஷயம் நடக்கும். நீ இப்போ என்னை நெருங்கி வந்தாலும் உனக்கு எல்லாம் நடந்துடும். இந்த நடக்கும், போ. இந்தா புண்ணியமாக இருப்ப, போயிட்டு வா. நீ காலைல வந்துட்டு வா. சிவபெருமான் வராரு. இப்போ சிவன் கோயில் எங்கடா இருக்கு?
பெங்களூரில் ஒர்க் பண்ணுறேன், பக்கத்தில் ரூம் பக்கத்தில்.
அங்கே போய் கும்பிடுவியா? ஆ, நீ வந்த உடனே சிவனுடைய லிங்கம் தெரியுது, அதான் கேட்டேன். நல்ல பையன். மதியை கொடுத்தா திருந்திடலாம், பொருளை கொடுத்தா திருப்பி பெற்றுடலாம், மனத்தை கொடுத்தா திருப்பி பெற முடியுமாடா?
புரிஞ்சிருப்பிய உடனே. அதனால் ரொம்ப பாதிக்கப்பட்டு உள்ளமெல்லாம் வேதனைப்பட்டு வெந்திருக்க என்ன. அதனால் உனக்கு கல்யாணம் நீ நினச்ச பொண்ணு கிடைக்க மாட்டா, அதை நீ கைவிட்டுறலாம். புரியுதா? ஒரு கொடையில் ஒருத்தன் தான் போகணும், அப்போ தான் அந்த கொடை நம்மளை முழுமையாக காப்பாற்றும். ஒரு கொடையில் மூணு பேர் தலையை ஓட்டுனா சரி வராது. புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்ட விட்டுக்கா. கால் வந்துட்டு வா. உன் ஜாதகத்துக்கு தகுந்தாற் போல் ஒரு பெண் வருது. கடவுள் உனக்கு கருணை புரிகின்ற நல்ல நேரம் வந்துருச்சு. புரியுதா? செப்டம்பர் மாதத்துக்குள்ளே நடக்கும். அதுக்கிடையில் யாரையும் நம்பி உன் மனத்தை கொடுத்தனா நீ தோற்று என்கிட்ட வந்து நிற்ப. நான் உன்னை ஏசத்தான் செய்வேன், வாக்கு தர மாட்டேன். சரியா? மனத்தை காப்பாற்றிக்கிடுவியாடா? உன்னை வாழ வைக்கிறதுக்காக சொல்லுதேன். நிறைந்த உழைப்பும் உயர்ந்த பொறுப்பும் உடையவன் நீ. யாராலையும் நீ நஷ்டப்பட்டுறக்கூடாது என்பதற்காக நான் உன்னை சொல்லுதேன். இந்தா செப்டம்பர் வரை பொறுத்துக்கோ. ஆன்லைனில் பெண் பார்க்கலாம், நல்ல விஷயமாக நடக்கும். நானே உனக்கு வாழ வச்சு தருவேன். இந்தா நிறைய பணம் கிடைக்கும். புதிய ப்ராஜெக்டில் போய் தலையிடு, கோடி கோடியாக பணம் சம்பாத்தியம் பண்ணுவேன். ஆனந்தமாக இருப்படா. போயிட்டு வா. கருப்பசாமிக்கு என் பொண்ணு பிடிவாதம் பிடிச்சவா தெரியுமா உங்களுக்கு? அவளுக்கு நான் கல்யாணம் முடிச்சு வைக்கணும். என்னென்ன கால் வந்துட்டு வாங்க. யூரின்லாம் ஒழுங்காக போகுதா உங்களுக்கு? என்ன இதை போய் கேட்குறோம்னு யாரும் நினைக்கிறீங்களா? நான் கேட்டால் அர்த்தம் இருக்கும். உட்காருங்க. யூரின் சம்மந்தமான ட்ரிபிள் வரக்கூடிய நிலைமை இருக்குது. புரியுதா? நீர்க்கடுப்பு, கல்லடைப்பு, இது போன்ற நிலைகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. மாற்றணும். இவனுடைய மனநிலைகளை பற்றி உனக்கு கொஞ்சம் கவலையும் கஷ்டமும் இருக்கும்.
மனநிலை சரியில்லை.
இவனை நான் திருத்தி தெளிவு பண்ணி தந்துடுவேன். ஆனால் அவன் நோயாளி கிடையாதுன்னு நீ புரிஞ்சுக்கணும்.
சரின்னு சொல்லு, நீங்கள் சொல்ல சரி.
இப்போ நீ பேசுனதுக்கு உன் கழுத்தை பிடிச்சி வீட்டில் போய் நெரிச்சிருவான். ஆனால் ஏ அப்போ நீ வார்த்தையை அளந்து பேசணும்ல.
அப்படிதான்.
காலில் வந்துட்டு வா. நீ எப்போ வந்த? ஓம் என் கா சொப்பா கா செக்கிப்பா இங்கே பாக்கச்சிக்கவோ. ஆ இவனுக்கு மாற்றம் வைகாசியில். இவனுக்கு தொழில் வருமானம் எல்லாம் கிடைக்கும். உன் பிள்ளை பொம்பளை பிள்ளை கொஞ்சம் பிடிவாதம் பிடிச்ச எலியாக இருக்குது. அவள் உள்ளம் நீங்கள் தான் அவளுக்கு சம்மதிக்கணும்னு நினைக்கி. ஆனால் உங்கள் சம்மதத்துக்கு அவள் வர தயாராக இல்லை. அவள் மனத்தை செம்மைப்படுத்தி தெளிவாக்கி தந்தால் போதுமா? இந்தா ஜெயிச்சு தாரேன்.
முப்பத்தஞ்சு வயசு இன்னும் மேரேஜ்
நடத்திடுவோண்டா, தைரியமா இரு. இந்த வைகாசியில் கல்யாணம், இந்தா பணம் கிடைக்கும்.
எனக்கு தொழில்
வாடா பக்கத்தில் தம்பி, நல்லா இருடா.
இன்னொரு பையனுக்கு வேலை.
போயிட்டு வாங்க, அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு கம்ப்யூட்டர் சம்மந்தமான தொழில் யாருப்பா பச்சிரு படிச்சிருக்கா? கம்ப்யூட்டர் சம்மந்தம், ஆன்லைன் பிஸ் ஆன்லைன் சம்மந்தமான தொழில் யார் பார்க்கா? பையங்க யாரும் இருக்காங்க? இங்கே இருக்கிறவங்களுடைய பையன் என்ன தொழில் பார்க்குறான்?
பையன் வந்து கம்ப்யூட்டரில் ஏரோஸ்பேஸில் படிச்சிருக்கான்.
நீ தான் தாய் காலில் வந்துட்டோம்,
வெளிநாட்டில்.
சந்தோஷமாக கும்பிட்டுவாங்க. ம், அதுக்காண்டி வயதாளியாக பார்க்குறாரு நான் சொல்ல முடியுமா? வரட்டும், நிம்மதியாக கும்பிட்டு வரட்டும். ஏன்க்கா அவசரப்படுத?
அழுகுற.
ஆ, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா, ஹரிஹர சுதனே அருள் தரும் ஐயப்பா, அடைக்கலம் நீ இன்றி வேறில்லை ஐயப்பா. என்னையவே அடைக்கலமாக வந்திருக்கிய, பையனுக்கு என்ன செஞ்சு தரணும்?
கல்யாணம் முப்பத்தி மூணு.
பையனுக்கு கல்யாணம் நடக்கும்.
சொன்னால் வருத்தப்படுவீங்களா? வருத்தப்படக்கூடிய அளவுக்கு ஒரு மேட்டரும் இல்லை. தம்பியை நீங்கள் வந்து தானாகவே ஒரு பெண் தேடிக்கான்னு சொல்ல வேண்டியது தானே?
அப்போ தேடிட்டு இருக்கானுங்க.
சொல்லிடலாம்.
உங்க உத்தரவு கொடுத்தா அவங்க.
புரியல.
அவன் ஒன்று பார்த்துருக்கான்.
ம்,
மார்ச் மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கம்மா அப்படின்னு.
நீங்கள் தானாகவே பார்க்க சொல்லிட்டீங்களா? அதான் சொல்லிருங்கன்னு சொன்னேன்.
சரி.
அந்த பொண்ணு சம்மதிப்பாளான்னு நான் கேட்கணும். கொஞ்சம் நீ மட்டும் கண்ணை மூடி உட்கார்றியா? கால் வந்துட்டு வாங்க. இப்போ ரெண்டு பேருமே லைனில் தான் இருக்காங்க. அவன் ஆன்லைனில் இருந்தாலும் பெண் லைனில் தான் இருக்கான். இருக்கட்டுமே, நல்லா வாழ்ந்தால் போதுமே, நிம்மதியாக வாழட்டும் பிள்ளைகள். என்னப்பா அந்த பிள்ளையுடைய வீட்டில் இருந்து ஒரு முடிவு எடுக்க முடியலை.
ஆமாம்
அதனால் அதை இழுத்து கடத்தி இவன் வாழ்க்கையை ரொம்ப நாளாக காக்க வச்சிடுது. இருபது நாளையில் முடிவு கிடச்சிரும். அந்த பெண்ணு தான் வேணும்னு அவன் சொல்லலாம், ஆனால் நான் சொல்ல மாட்டேன். எனக்கு தேவை அவனுக்கு நல்ல கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும், அது என் கடமை. என்ன, ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு அவன் கல்யாணத்தை இனிமையாக உயர்வாக நிம்மதியாக நடத்தி வைப்பேன். தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பெரிய மாளிகையும் கட்டி தருவேன். அதில் சுவாமியே சரணமையப்பான்னு அந்த வீட்டில் எழுதியிருக்கணும். என்ன சந்தோஷமா இருங்க, போயிட்டோம்.
என்ன இன்னொரு வார்த்தை, பூமி விளைய விற்கவும் பார்த்தீங்க பூமி.
கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
சரி.
பொங்கல்லாம் கழிஞ்சி வரக்கூடிய வேலை வெளியில் வாங்க. அடுத்து நம்ம அதை பற்றி பேசுவோம். போயிட்டா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு யாருக்குப்பா ஆப்ரேஷன்? என்னடா ஆப்ரேஷன் தம்பி? உனக்கு என்ன ஆப்ரேஷன்? கால் ஒன்றோட என் செல்லக்குட்டி. நல்ல பெரிய மனுஷன், ஒரு தங்கமான மனிதன், பண்பான மனிதன். இப்போ வந்துட்டு போனவர் பண்பான ஒரு மனிதன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாடா எலி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம். வாங்கப்பா, பக்கத்தில் வாங்க. அப்பா உனக்கு நான் எதுவுமே சொல்ல வேண்டாம். நீ கேட்குற வரத்தை நான் கொடுன்னு சொல்லி மேலே உத்தரவாயிடுது. என்ன செய்யணும்ப்பா?
குழந்த பாக்கியம் இல்லைங்க சார்.
சரி, வேற
வேறு அப்பா அம்மா நல்லா நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும்.
உடன்பிறப்புகள்
வீட்டில் எல்லாருமே ஆடு குட்டி சேதமாகுதுங்க சார்.
கண்ண மூடுமா நீ? உனக்கு பிள்ளை பிறந்துட்டா சொத்து எங்களுக்கு சரியாக கிடைக்காது, பங்கு வந்துருமே. ஓய், என்ன சொல்லுது? விளையாட்டா தெரியுது? விவரம் இருக்கா இல்லையா? இருக்கா? உன் காதில் விழுந்த வார்த்தை தானே. கால் வந்துட்டு வா. அதுக்கு தான் பாட்டு பாடினேன், முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக. குழந்தை பிறக்குமா? ஏன் எங்களுக்கு பிறக்கிற பிள்ளைய நீங்கள் பிள்ளையா வளர்த்துக்க வேண்டியதானா?
எங்களுக்கு குழந்த பாக்கியம்
என் வயிற்றுல பிள்ளை வேணும், பொம்பளை பிள்ளை பிறக்கும், மாரியம்மான்னு பேர் வைக்கணும். சந்தோஷமாரு, தைரியமாறு. பிறக்கிற பிள்ளை சர்வ ஆரோக்கியத்தோடும் ஆயுள் பாக்கியத்தோடும் பிறக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று என்ன, உங்கள் வீட்டு பக்கத்தில் சிவன் கோயில் இருக்கா?
சிலக்கிற
வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு,
ஒரு மூணு கிலோமீட்டருக்கு ஆமாம் ஆ இருக்குது.
ரெண்டரை கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குது. அந்த கோயிலுக்கு ஒரு பசுமாடு வாங்கி தரோம்னு சொல்லி வேண்டுதலை பண்ணிக்கான்.
சரி
சரியா?
சரி.
குழந்தை பிறந்தாச்சு, வெற்றி அடைஞ்சாச்சு. இந்தா ஒரு மூணு ஆடுகள் நஷ்டப்பட்டிருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
என்ன, நம்மெல்லாம் இப்போ கிடாய் வெட்டுவோம்னா இவன்ட்டு ஒரு கிடாய் வாங்கிக்கலாம். நம்ம அப்படி ஆள் இல்லையே. இந்தா கண்ணை முடிக்கா.
ஆடு பண்ண பண்ணையாக வளரும், நஷ்டமே இருக்காது, பணமாக கொட்டும், சந்தோஷமாக இருப்போ. கருப்பசாமிக்கு வெற்றி அடைவாய், வெற்றி அடைவாய். வேலவனே, ஏன் அப்படியா? எங்கே கொண்டு வச்சுருக்கான்? டாக்குமெண்ட்டை கொண்டு அடமானம் வச்சது யார்? எங்கடா வச்சுருக்க? எந்த பேங்கில்?
கனரா பேங்க்கில், ஃபெடரல் பேங்க்கில்
அப்படியா? இன்னொரு பேங்க் கிடைக்கலையே உனக்கு. சரி, காலில் வந்துட்டு வா. அன்பே அமுதே அருங்கனியே. நீங்கள்லாம் யாரும் என்னை இதுக்கு முன்னால் பார்த்துருக்கீங்களா? வாப்பா, அப்பாவுக்கு உட்கார முடியாதுன்னு நினைக்கிறேன். சரியா? பக்கத்தில் வா. தொழில் சம்பந்தமாக நிறைய கடன்களை வாங்கி வேதனைப்பட்டுட்டீங்களேடா. இப்போ கடன் தான் இருக்குது, முன்னேற்றமான நிலைகள் இல்லை. பிரத்தியாரால் வஞ்சகம் நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு சில எண்ணங்கள் உங்கள் உள்ளத்தில் இருக்குது. நடந்தது உண்மைதான். அதனால தான் இந்த பாதிப்பு, இந்த வேதனை நடக்கு. இதிலிருந்து உங்களை விடுதலையாக்கி நல்லாக்கி தரேன். வேறு என்ன வேணும்?
நம்ம பூமி மாற்றிட்டு கொஞ்சம் வேறு பக்கம் வாங்கலாம்.
தோட்டம் மாற்றலாம்.
கண்ணை மூடு பார்ப்போம், என்னைய நினச்சிக்கோ. போர் போட்டிங்களா இடையில?
தண்ணியே போட்டு நாளாகுது.
தண்ணி அப்படி ஒன்றும் இல்லையே, இல்லை சிக்கலாக இருக்க.
இல்லைங்க சாமி, அது என்ன விற்றுட்டு
அந்த இடத்த விற்றுருவோம் பார்ப்போம்.
விற்றுட்டு மாற்றிக்கலாங்க.
விற்றுட்டா கூட ஒரு கொஞ்சம் பணங்கள் கிடைக்கும்.
ஆமாங்க.
அதை கொஞ்சம் சொற்பமாக கடத்தை அடைச்சிட்டு மீதி உள்ளதுக்கு ஒரு இடத்த வாங்கி போட்டுக்கலாம்.
ஆமாங்க.
சரானா? கண்ணாடியை கடத்து, உன் உள்ளத்தை பார்க்கட்டும். கண்ணை மூடு. சரி, விற்றுருவோம். அந்த இடம் இருந்தால் கிழடுகளுக்கு பாதிப்பு. ஏன்னா அது தலைமுறை சக்தியை மீறிடுது. விற்றுருவோம். ஒன்றரை மாதத்தில் விற்று வெற்றியோடு என்னையை பார்க்க வருவேன். நல்லாரு. பொங்கல் கழிஞ்சு வரக்கூடிய வேலை வெள்ளி தாண்டி புதன்கிழமை சாயங்காலம் என்னை வந்து பார்க்கவா. வரும்பொழுது அந்த இடத்தினுடைய மண்ணும் கொண்டு வா. போ. கருப்பசாமிக்கு வழக்கு யாருக்கு இருக்கா? வழக்கு வாழ்க்கையின் பிரிவு பிரச்சனைகள் யாருக்குப்பா? யாருக்குடா வழக்கு? வழக்கா? சரி, கால் வந்துட்டு வரலாம். என்ன வழக்கு? சரி. தூங்காதே அண்ணன் தூங்காதே.
தப்பு இருக்கா? ஏற்கனவே இந்த வழக்கில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டில் தப்பான கருத்துக்கள் விஷயங்கள்லாம் இருக்குது.
அது ஹைகோர்ட்டில் முடிஞ்சு சுப்ரீம் கோர்ட்டில் போச்சு.
அதனால் ஏற்பட்டதாக திரும்பி வந்திருக்குது.
சரி
இப்போ இப்போ ரீகவுன்சிலில் எழுதுனதை உங்களுக்கு சாதகமாக்கி வெற்றியாக்கி தரணும். நான் ஆக்கிருந்தேன், ஏன் கவலைப்படுற நீ?
சரி.
கால் வந்துட்டு வா. பத்திரத்தை படித்து பார்த்தேன், தப்பாக எழுதியிருக்காங்கடான்னு வந்துச்சு. சரி ஓகே, நல்லா ஆக்கிடுவோம். வேறு என்னப்பா வேணும்?
திருக்கடையூர் சாமி வர சொல்லி, திருக்கடையூர் சாமி வர சொல்லி அதான் டேக்ஸ் ஒன்று கொடுத்துருக்குறேன். அது என்ன டேக்ஸ்ன்னு தெரியல. ஒரு டைம் வர சொல்லி.
திருக்கடையூர் அபிராமியா?
ஆ, சிவனும்
அமிர்த கடை ஈஸ்வரர் ஆயுள் சம்பந்தமான விஷயத்துக்கு வர சொல்லியிருக்கு.
ஆமாம். சரி
கவலைப்படாத, எல்லாம் வெற்றியாக்கி தரேன், கேஸை அடித்து தரேன்.
சரி.
வேறு என்ன வேணும்?
வேறு பிஸ்னஸ் கொஞ்சம் நல்லபடியாக பண்ணி தரணும்.
நல்ல பிஸ்னஸ் பண்ணி தரேன். பொங்கல் கழிஞ்சு வேளவெள்ளி முடிந்து அடுத்த புதன்கிழமை என்னை வந்து பாரு, வெற்றி அடைஞ்சிட்டு வா.
சரி.
எல்லாரும் போய் உட்காருங்க, வரேன். அடுத்து உங்களை அழைக்கிறேன், உடனே அழைக்கிறேன். கோயம்புத்தூர் பேண்ட்டு போட்ட பையன் வாடா, உன்னையும் அம்மாவையும் வர சொல்லு. கால் வந்துட்டு வா. என்னம்மா சௌக்கியமா, எப்படி இருக்குது மனசு? உன் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் ஒன்றா சேராமல் வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களே, இன்னைக்கு சேர்ந்து செம்மையாக்கிட்டீங்களா? இனி பேரன் பேத்திகளோடு நீ கொஞ்சம் குலாவலாம என்கிட்ட வந்து கண்ணீர் வடிச்சிடல,
அதுக்கு தான் சாமி நன்றி சொல்லணும்.
நல்லாக்கி தந்துட்டேன். அடுத்து உனக்கு தொழிலை உருவாக்கி தரணும், இந்த கடனை நான் தீர்க்கணும், அவ்வளோதானே விஷயம்.
மனைவி கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க.
இந்தா இந்த கனியை அவளுக்கு கொண்டு கொடு, நல்லாயிருவா. இந்தா மகளே, நிறைந்த பணம் தாரேன்.
அதான் வேலை தான் கரெக்டாக அமைய மாட்டேங்குது.
அமைஞ்சாச்சுடா, அமைஞ்சாச்சு. என்ன மூணாவது மாதம் என்ன மாதம்? ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதம் கிடச்சிரும். போயிட்டு வாங்க, புண்ணியமாக இருங்கடா. எல்லாரும் அங்கே போயிருங்க.
இல்லை, பொதுவாக நான் உடம்பு சரியில்லை, அதனால் வரலைன்ட்டேன். அதான் இப்போ இன்னைக்கு ஒரே பிடிவாதமாக வந்தோன்னு.